1 சொன்னா உன்னோட லெஃப்ட் ஹேண்ட உன்னோட ஃப்ரெண்டு மடியில வைக்கணும். உன்னோட லெஃப்ட் ஹேண்ட ஆப்போசிட்ல இருக்க உன் ஃப்ரெண்டு மடியில வை. பக்கத்துல உட்காந்துக்க, நெருங்கி உட்காந்துக்க. வச்சாச்சா? நீ வைடா, உன்னோட லெஃப்ட் ஹேண்ட அவன் அப்படி வை. ரைட். ஏய், அப்படி இல்லை தம்பி, அப்படி இல்லை. வச்சாச்சா? இப்போ நான் 2 சொல்லும்போது உன்னோட ரைட் ஹேண்ட்ல இந்த ஃபிங்கர் அப்படியே மேல தூக்கிக்க. 2. இப்போ 3. ஏய், நீ என்ன கையை பின்னாடி பண்ணிட்டு இருக்க? அவன் மேல வை, கையை இப்படி வை. இப்போ 3 சொல்லும்போது உன் ஃப்ரெண்டு கை மேல உன் கை இப்படி இருக்கணும். இப்படி கீழே வை. டேய், கீழே வைடா. உன் ஃப்ரெண்டு கை மேல வை. தம்பி கேக்குதா? உன் ஃப்ரெண்டு கை மேல இப்படி வையின. பாப்பா, கை இப்படி வை. 3 சொல்லும்போது இப்படி வைக்கணும். நல்லா கவனி. 4 சொல்லும்போது உன் கையை எடுக்கணும், உன் ஃப்ரெண்டு கையை பிடிக்கணும் சக்குன்னு. ரைட்டா? உன் கையை எடுக்கணும், உன் ஃப்ரெண்டு கையை என்ன செய்யணும்? பிடிக்கணும். ஓகே, இப்போ ட்ரையல் ஃபர்ஸ்ட்ல இருந்து. இது வந்து ட்ரையல், சரியா? 1 1 1 1 1 1. கையை மட்டும் கீழே வைக்கணும். தூக்க கிடையாது. இப்போ 2 சொன்னா கையை தூக்கணும். 2. இப்போ 3 சொன்னா கையை வை. 3. இப்போ 4 சொல்லும்போது உன் கையை எடுக்கணும், உன் ஃப்ரெண்டு கையை பிடிக்கணும். ரெடியா? ரெடி, 4. ரைட். ஏன் புரிஞ்சுட்டா? அந்த முறை யாரும் பேசக்கூடாது. 2 3 4. யாரெல்லாம் வின் பண்ணீங்க? சரி, ஓகே. இப்போ second time, second chance, second chance, second chance. 1 1 1 1 1 2 2 2 2 3 3 3 4. Super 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 super. Okay, இப்போ third time, third time, third time, third time, third time. Ready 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 ready. 1 1 1 1 2 3 3. சொல்லுங்க. 3 3 4.
யாரெல்லாம் 4 டைம் வின் பண்ணீங்க? சரி, சூப்பர். 4 டைம் வின் பண்ணவங்க கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. சாக்லேட் கை தட்டுங்கப்பா. யாரெல்லாம் 3 டைம்? நீ இல்லையா? நீங்க தானே இருக்க. ஓகே, 2 டைம். நான் ஒரே ஒரு நேரம் தானே ஜெயிச்சேன். அப்படி யாருமே இல்லையா? சரி, ஓகே, நல்லா கவனி. நம்ம கடைசி 2 விஷயம் பண்ணோம். என்னெல்லாம் பண்ணோம்? நான் போன் சொல்லும்போது நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க? ஒண்ணு என்ன செஞ்சீங்க? பிடிச்சீங்க. இன்னொன்னு எடுத்தீங்க. கையை பிடிச்சீங்க, அதே நேரம் உன் கையை எடுத்த. இதே போல நம்மளும் நல்ல விஷயத்தை பிடிச்சுக்கணும். ஒரு கெட்ட பழக்கம், ஒரு தப்பான விஷயத்தை யாரா நம்ம உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடாதான். அங்கிருந்து நீ எங்க வந்துடணுமா? வெளியே வந்துடணும். நல்லா கவனிச்சுக்க, ரெண்டே ரெண்டு விஷயம், பிடிக்கணும், எடுக்கணும். நல்ல விஷயத்தை பிடிச்சு உன் மனசுல வைக்கணும். கெட்ட விஷயம் உனக்கு கிட்ட வருது, உன்கிட்ட யாராவது ஒரு தப்பான காரியத்தை சொல்லி கொடுக்காங்க, தப்பான பழக்கத்தை சொல்லி கொடுக்காங்கன்னா அந்த இடத்துல இருந்து நீ ஒன்ன ரிலீஸ் பண்ணிட்டு ஜாலியா ஓடிடணும். சரியா?